வணக்கம், இது Jaice Channel. பிரபல நடிகை நயன்தாரா டைரக்டர் விக்னேஷ் சிவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க கல்யாணமே ஒரு ருசிகரமான விஷயமா தான் நடந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, அதுக்கு முன்னால் நயன்தாராவை பற்றி வராத கிசுகிசுக்களே இல்லை. அந்த அளவுக்கு அவரை பற்றி நிறைய கிசுகிசு வந்திருக்கு. அவருக்கு வந்த கிசுகிசு மாதிரி வேற எந்த நடிகைக்கும் வந்த மாதிரி தெரியல. ஆனால் எல்லா கிசுகிசுகளையும் தாண்டி நயன்தாரா விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணி 2 குழந்தைக்கு அம்மாவும் ஆகிட்டாரு. இப்போ ஏன்டா இந்த விஷயத்தை பற்றி நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாக்கா அதுக்கு ஒரே ஒரு பதில் தான் இருக்குது. 2 வருஷத்துக்கு முன்னே நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் கல்யாணம் நடந்தது. அப்போ அந்த கல்யாணம் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் கல்யாணத்துக்கு எந்த பத்திரிகைக்காரும் எந்த மீடியாக்களையும் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் கூப்பிடவே இல்லை. தனியாக எங்கேயோ ரகசியமாக ஒரு இடத்துல செட்டை போட்டு கல்யாணத்தை பண்ணாங்க. எங்கடா செட்டு போட்டாங்க, என்ன மாதிரி செட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. திடீர்னு 2 நாள் கழித்து நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் சென்னையில் ஒரு பிரபல ஹோட்டலில் பத்திரிகைக்காரங்க மீடியாக்காரங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம், எங்ககிட்ட வேறு எந்த கேள்வியும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோக்கு மட்டும் போஸ்ட் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி தான் இவங்க கல்யாண வாழ்க்கை மக்களுக்கு பத்திரிகையாளருக்கெல்லாம் தெரிய வந்தது. சரி, அவங்க கல்யாணத்தையே பார்க்காம போயிடுச்சு, ரசிகர்கள்லாம் ரொம்ப நொந்து போயிட்டாங்க. என்னடா எங்கள் தலைவி கல்யாணத்தை எங்களால் பார்க்க முடியாமல் போச்சு, யாருமே எங்களை கூப்பிடலையே, எங்கே நடந்துச்சு, என்ன விஷயம், ஏது நடந்தது, யாரா வந்தாங்க, யாரா போனாங்க, யார் யாரெல்லாம் அவரை வாழ்த்துனாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு 10ஆம் கிளாஸ் பரீட்சையில் ஃபெயிலான மாதிரி ரசிகர்கள்லாம் ரொம்ப நொந்து போய் கிடந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விடி வெள்ளியா இப்போ நயன்தாரா ஒரு டாக்குமெண்ட்ரி படத்தை வெளியிட்டிருக்காங்க. அது என்னடா டாக்குமெண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா அதுக்கு அவர் ஒரு தலைப்பு வச்சிருக்காரு, நயன்தாரா பியாண்ட் ஃபேரி டேல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்ரிக்கு பேர் வச்சிருக்காரு. இந்த டாக்குமெண்ட்ரியை அமித் கிருஷ்ணன் அப்படின்றவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சரி, அவர் டைரக்ட் பண்ணி நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் அதில் நடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க கல்யாணம் பண்ணி தாலி கட்டி ஊர் ஊராக சுற்றினது, ஹோட்டல் ஹோட்டலாக அலைஞ்சது, அப்புறம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தது, இதையெல்லாம் தான் ஒன்றா தொகுத்து போட்டு ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலே அந்த வீடியோ நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாகியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நயன்தாராவோட இளமைக்கால வாழ்க்கை, அதுக்கப்புறம் அவர் நடிக்க வந்த விவரம், நடித்ததுக்கப்புறம் அவர் காதலில் சிக்கின விஷயம், அது பிறகு நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஊருக்கு திரும்பி போன விஷயம், ஊருக்கு போன அப்புறம் அவருக்கு ஒரு பிரபல நடிகர் கூப்பிட்டு நீ ஏன் நடிக்க மாட்டேங்கிற, எனக்கு ஜோடியா நீ நடிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பையும் கொடுத்த விஷயம் என பல விஷயங்களை நயன்தாரா அதில் மனம் திறந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய பிரபலமான நடிகையை ஒரு விக்னேஷ் சிவன் எப்படா மணந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அதுக்கும் ஒரு ரகசியத்தை அந்த டாக்குமெண்ட்ரியில் வச்சுருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். அதை கூடிய சீக்கிரமே நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி இடத்துல நீங்கள் பார்த்துருங்க. அப்போ தான் விவரம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் முழுசாக புரியும்.
மலையாள படத்தில் நயன்தாராவை சத்யன் அந்திக்காடுன்னு ஒரு டைரக்டர் இருக்காரு. அவர் வந்து நீ என் படத்தில் நடிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாராவை கூப்பிட்டப்போ, ஐயய்யா நடிக்கிறதுக்கு அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ளே பதுங்கிட்டாரு. ரொம்ப நாள் கழிச்சு நீ என் ஷூட்டிங் வந்து பாரு, அப்போ தான் நடிப்புன்னா என்னன்னு தெரியும் சொல்லிட்டு கூப்பிட்டு போய் அவரை ஷூட்டிங்கில் உட்கார வச்சு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு நடிப்பு பழகி, அதுக்கப்புறம் எப்போ அங்கிள் என்ன வச்சு படம் வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு அவர் மனசை மாற்றி திரையுலகுக்கு கொண்டு வந்து நடிக்க வச்சு வருது சத்யன் அந்திக்காடு. அந்த பேட்டியெல்லாம் இந்த டாக்குமெண்ட்ரியில் இருக்குது. அதே மாதிரி டைரக்டர் ஃபாசிலோட பேட்டி இருக்குது. இது தவிர நடிகர்கள் நாகார்ஜுனா, விஜய் சேதுபதி, ராணா டகுபதி, நடிகைகள் ராதிகா, தமன்னா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட பேட்டி இதில் இருக்குது. அவங்க எல்லாமே நயன்தாராவை பற்றி தனக்கு தோணுனதெல்லாம் கூறியிருக்காங்க. தனக்கு தோணுனது அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு சொல்ல முடியாது. அவங்க நேரில் பார்த்த பழகின விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட்ரின்றதுனால ஓரளவுக்கு அது உண்மை இருக்கணும் இல்லையா, ஓரளவுக்கு அதில் உண்மை இருக்குது. ஆனால் நிறைய விஷயங்களை மறைச்சிருக்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கெல்லாம் தெரியும். அதை அவங்களும் டாக்குமெண்ட்ரி பார்க்கும்போது தேடி தேடி பார்ப்பாங்க. என்னதான் தேடி தேடி பார்த்தாலும் கடலில் போட்ட குண்டு ஊசி மாதிரி எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு டாக்குமெண்ட்ரி ஒரு ரகசிய டாக்குமெண்ட்ரியாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்படையாக பேசியிருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்படையாக பேசினா மற்ற விஷயத்தெல்லாம் யார் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்காதீங்க, என்கிட்டையும் கேட்காதீங்க. டைரக்டர் ஒன்றா கேளுங்க, அவர் பதில் சொல்லுவார். நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் எப்படா லவ் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் ஒரு விடைய இந்த டாக்குமெண்ட்ரியில் நயன்தாரா சொல்லியிருக்காரு. நயன்தாரா வந்து நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் நடிக்க போனார். அந்த படத்தை முத முறையாக டைரக்ட் பண்ணுறாரு விக்னேஷ் சிவன். நயன்தாரா ஒரு பிரபலமான நடிகை. அப்போ தான் விக்னேஷ் சிவன் அந்த படத்தில் வந்து இயக்குனராக சேர்றாரு. இவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் நயன்தாரா கிட்ட எப்படி வேலை வாங்குவார், தன்னை விட சீனியர் நடிகர், அவங்க எப்படியெல்லாம் நடிக்கிறாங்களோ அதே படம் முடிச்சுட்டு வர்றது தான் விக்னேஷ் சிவனோட வேலையாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஷூட்டிங்கில் அவர் சோகமாக உட்காந்துருந்தாரு. நயன்தாரா போய் என்னையா சோகமாக உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு மேடம், நீங்கள் போய் அடுத்த ஷாட் நடிங்க கேட்டாங்க. நீ இப்படியெல்லாம் சொல்லாத, நீ ஒரு டைரக்டரு, டைரக்டர்னாக்கா நடிகர் நடிகர்கிட்ட வேலை வாங்கணும். பிரபலமான நடிகராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸான நடிகராக இருந்தாலும் சரி, அவங்க நடித்தா அப்படியே ஏற்றணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. காட்சியில் என்ன இருக்குதோ அதை நடிக்க சொல்லி நீ தான் கம்பல் பண்ணி சொல்லணும். 1க்கு 100 முறை நடிக்கிறது தான் நடிகர் நடிகையோட வேலை. ஏன்னா அவங்க சம்பளம் வாங்குறாங்க, சம்பளத்துக்கு ஏற்ற வேலையை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாருக்கும் கேட்குற மாதிரி சத்தம் போட்டு பேசியிருக்காங்க. இதுக்கு ஏன்டா இவங்க சத்தம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு விக்னேஷ் சிவன் ரொம்ப திணறி போயிருக்காரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த டைரக்டர் புதுசு, இவர் மற்றவங்களாம் மஸ்கா அடிப்பாங்க, நம்மளா அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் மற்ற ஆள்லாம் ஒழுங்காக அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டிருக்கான்ற விவரம் பிறகுதான் விக்னேஷ் சிவனுக்கு தெரிஞ்சுது. அன்னிலிருந்து நயன்தாரா மேலே விக்னேஷ் சிவனுக்கு ஒரு பெரிய மரியாதை வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர் ஸ்கூலுக்கு ஒரு டீச்சராக போனாக்கா ஹெட்மாஸ்டராக அவர் நயன்தாராவை தான் நினைக்கிறாரு.
எப்படா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நயன்தாரா வருவாங்கன்னு சொல்லிட்டு விக்னேஷ் சிவன் காத்துட்டே இருந்திருக்காரு. அவர் வந்தப்புறம் தான் அவருக்கு ஒரு தைரியமாக வருமா. அதையெல்லாம் அவர் அந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருக்காரு. இது தவிர இன்னும் நிறைய விஷயங்களை இந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருக்காரு. வேற என்னடா விஷயம் ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டாக்கா எல்லாத்தையுமே நானும் சொல்ல முடியாது. நீங்களும் பல விஷயங்களை டாக்குமெண்ட்ரி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த டாக்குமெண்ட்ரியில் நயன்தாரா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது தன்னோட முதல் காதலை பற்றி சொல்லியிருக்காங்க. அவர் யார் யாரெல்லாம் காதலிச்சாருன்னு சொல்லிட்டு இணையதளத்தை போட்டு பார்த்தா பெரிய லிஸ்டே இருக்குது. ஆனால் எந்த நடிகர் சொன்னாருன்னு தெரியல, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்னாக்கா நடிப்பை விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதில் நொந்து போனவர் தான் 2 வருஷம் வீட்டுக்கு போய் உட்காந்துட்டு நடிக்கிறதே மறந்துட்டாரு. இப்படியெல்லாம் நம்மளை இப்பவே இந்த பாடுபடுத்துறாரு, இவரை கல்யாணம் வந்துட்டு நம்ம என்ன பாடுபட போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்துக்கு அந்த காதலுக்கு முழுக்கு போட்டாரு நயன்தாரா. அப்போ தான் ஒரு நடிகர் நயன்தாராவுக்கு ஃபோன் பண்ணி, நீ ஏன் 2 வருஷமா சும்மா இருக்கிற, நீ வா என்னோட ஜோடியா நடி, இதுக்கு மேலே உனக்கு நடிப்புல டாப் இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்காரு. அதை ஏற்று மீண்டும் நயன்தாரா நடிக்க வந்திருக்காங்க. அப்போதான் அவருக்கு ஒரு ட்விஸ்ட் கிடைச்சிருக்கு. அது என்னடா ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாராவே அந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கூட நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ரியில் பார்த்து என்னடா அவருக்கு வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய ட்விஸ்ட் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிங்க. டாக்குமெண்ட்ரியை பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரியுது. அது என்னடான்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த 1001 படத்தில் ஒரு சில வசனங்கள் வரும். அதுதான் ஞாபகம் வருது. என்னடா வசனம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா, அந்த படத்தில் ராஜாவா ராமதாஸ் வருவார். அவரோட தீவுல தான் அடிமைகளாக எம்ஜிஆரும் அவர் கூட்டமும் தங்கியிருக்கும். அவங்க நல்லா வேலை செய்வாங்க. அதை பார்த்துட்டு ராமதாஸ் தன்னோட மக ஜெயலலிதா கிட்ட, நமக்கு வாய்த்த அடிமைகள் ரொம்ப திறமையானவர்கள், ஆனால் வாய் தான் ரொம்ப நீளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை பேசுவார். விக்னேஷ் சிவன் நிலைமையை பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. அதே மாதிரி இன்னொரு வசனம் அந்த படத்தில் வரும். அந்த படத்தில் நாகேஸ்வரன் நடிச்சிருக்காரு. அவர் தன்னோட பொண்டாட்டியை பற்றி சக நண்பர்கிட்ட சொல்லும்போது, அடக்கி பார்க்குறேன் இல்லைன்னா அடங்கியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் பேசுவார். இந்த 2 டைலாக்கும் விக்னேஷ் சிவனுக்கு சரியாக பொருந்தது. எப்படா பொருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா, நம்மெல்லாம் புரிஞ்சு பார்க்கல, அதை அவரே அந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்கிற வசனங்களை வச்சு சொல்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நமக்கு புரிஞ்சு போகுது. என்னடா அப்படி வசனம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுனாக்கா, வீட்டில் நயன்தாரா கிட்ட என்னோட கருத்தை சொல்லி பார்ப்பேன். ஆனால் அவர் ஒரு கருத்து சொல்லுவார், கடைசியில் அவர் கருத்து தான் ஜெயிக்கும். அதனால் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதையே கேட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறதோடு நிற்காம, எல்லோரும் அதே மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் சண்டையும் இருக்காது, சச்சரவும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை பார்க்குற ஆடியன்ஸுக்கும் அட்வைஸ் பண்ணுறாரு. இதுதான் விக்னேஷ் சிவன் நயன்தாரா கிட்ட சிக்கியிருக்கிற விஷயம்.
அதே மாதிரி இன்னொரு சீனில் நயன்தாரா கிட்ட அடியும் வாங்குறாரு விக்னேஷ் சிவனு. இது என்னடா வீட்டில் எலி வெளியில எலி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா அப்படிதான் தெரியுது விக்னேஷ் சிவனை பார்த்தா. இது என்னடா படத்தில் வர சீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இல்லை இல்லை, இதெல்லாம் நிஜத்தில் நயன்தாரா வீட்டில் நடக்கிற ஒரிஜினல் சீனு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. ரெண்டு பேருமே பெஞ்சில் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. விக்னேஷ் சிவன் பேசிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தா கழுத்தாமட்டையில் நயன்தாரா பட்டார்னு ஒரு அடி விக்னேஷ் சிவனை அடிக்கிறாங்க. விக்னேஷ் சிவன் ஆடி போய் என்னம்மா என்ன அடிக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா, ஒன்றும் அடிக்கலையா, கொசுவை அடிச்சுன்னு சொல்லிட்டு கொசுவை அடித்த மாதிரி ஒரு பாவலா பண்ணுறாங்க. உடனே விக்னேஷ் சிவன், கொசு எங்கே இங்கே வந்துச்சு, நம்ம வீடு ஃபுல்லாக தான் கொசு வலை போட்டிருக்குமே, கொசு வர்றதுக்கே வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே நயன்தாரா உன்னதான் அடித்தேன், அதை போய் வெளியே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலாக சிரிப்பு சிரிக்கிறாங்க. மறுபடியும் ஒரு அடி அடிக்க போகிறாங்க. அதுக்குள்ளே சீன் கட்டாகி போகுது. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயம்லாம் இந்த டாக்குமெண்ட்ரியில் இருக்குது. இன்னொரு விஷயத்தையும் விக்னேஷ் இந்த டாக்குமெண்ட்ரியில் முத முறையாக சொல்கிறாரு. அது என்னடான்னா, நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறப்போ ஒரு மீம்ஸ் வந்தது, அந்த மீம்ஸை என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏதோ பெரிய விஷயம் போட்டிருக்கு, நயன்தாராவுக்கு கிடைச்சதை பெரிய அதிர்ஷ்டம் சொல்லுவாங்கன்னு பார்த்தாக்கா நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீம்ஸ் இருக்குது. அதை போய் டாக்குமெண்ட்ரியில் காட்டுறாரு. இதெல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா அதெல்லாம் கேவலமே இல்லை. ஏன்னா டாக்குமெண்ட்ரிக்கு அவ்வளோ கோடியை நெட்ஃப்ளிக்ஸ் கொட்டி கொடுத்துருக்கு. எவ்வளோடா கொட்டி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு சிலர் சொல்கிறாங்க 25 கோடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் சொல்கிற பார்த்தாங்க, என்னங்க இப்படி குறவா சொல்கிறீங்க, அவங்க 100 கோடி கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கிசு கிசுவும் இருக்குது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் நயன்தாரா இந்த கல்யாணத்தை முடித்து தனக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை தேடிட்டு இருக்காரு அப்படின்றது மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனால் அதே நேரத்தில் வடிவேலு சொல்கிற ஒரு காமெடி தான் ஞாபகம் வருது. ஒரு டீ கடையில் டீயை கொளுத்தி போட்டு தூரமாக உக்காந்து அவன் இந்த பக்கம் நம்ம அடிக்க வந்தானா நம்ம அவனுக்கு அடிமை, அவன் அந்த பக்கம் ஓடி போனான் அவன் நமக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதே மாதிரி அந்த பக்கம் ஓடி போவான், உடனே நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு சொல்றாரு. அந்த மாதிரி நயன்தாராவும் நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டானான்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்துல வாழ்க்கையை இப்படியே தள்ளிட்டு போகலாம். கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, சந்தோஷமான வாழ்க்கை இருக்கு, 2 குழந்தைங்க இருக்கு. இதோட வாழ்க்கையில் என்ன வேணும், சந்தோஷமா நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வாழ்த்துக்களையும் இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.